Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் எப்பப்போ சேர்க்கணுன்றது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அப்படியே அளவு மாறாமல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்டில் வரும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வறுத்து பொடி அரைச்சி பண்ண போகிறோம். இப்போ இந்த வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் ஒரு புளியை எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் ஊற வைக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் தாளிக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து தாளிக்கிற வெங்காய வடம் தான் சேர்க்க போகிறேன். நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன் வெங்காய வடம் எப்படி செய்கிறதுன்னு. லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வெங்காய வடகம் இல்லாதவங்க ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடுகு, இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிக்கிறதுக்காக எடுத்துக்கோங்க. வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு நறுக்குன தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியெல்லாம் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். கடைகள்லேயே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே இது கிடைக்கிது. நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுண்டைக்காயும் போட்டு நம்ம நல்லா தக்காளியோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதை நம்ம கடைசியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து சுண்டைக்காய் போல் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை ஆட் பண்ணிடலாம். இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் நல்லா ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம மூடி வச்சு கொதிக்க விடலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்து அரைச்சிடலாம். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரிய விடுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு இதோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் வெல்லம் வெல்லம் சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா சிம்லே வச்சு நம்ம கொதிக்க விடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் அப்போ தான் பிரிஞ்சு மேலே வரும். பாருங்கள், நான் ஒரு கால் மணி நேரம் கிட்ட சிம்லே வச்சு நல்லா கொதிக்க விட்டேன். அப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச சுண்டைக்காவை உரலில் போட்டு தட்டி எடுத்து லாஸ்ட்டாக தூவி விட்டுக்கோங்க. அந்த சுண்டைக்காய் வாசனையோடு நம்ம வத்த குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக கல்யாண வீட்டு ஸ்டைலில் வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும் போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.